Welcome to moshi's kiladi kitchen. இன்னைக்கு கருப்பு உளுந்தையும் கேரட்டையும் வச்சு ரொம்ப ஹெல்த்தியான சட்னி தாங்க பண்ண போகிறோம். எப்பையும் இட்லி தோசைக்கு ஒரே மாதிரி தேங்காய் சட்னி கார சட்னின்னு செஞ்சு போர் அடிக்காமல் ஒரு முறை இது போல் கேரட்டையும் கருப்பு உளுந்தையும் வச்சு கேரட் சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு தடவை இதை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அடிக்கடி இந்த சட்னி வேணும்னு கேட்குற அளவுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஹெல்த்தியான கேரட் சட்னியை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நாலு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கால் கப் அளவுக்கு உடச்ச கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுக்கு பதில் முழு உளுந்தாக கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதை பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கோங்க. கருப்பு உளுந்துக்கு பதில் வெள்ளை உளுந்து பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா பயன்படுத்த வேண்டாங்க. கருப்பு உளுந்து சேர்த்து செய்யும் போது தான் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் கலருக்காக நாலு காஷ்மீர் மிளகாயும் காரத்துக்காக நாலு வரமிளகாயும் சேர்த்துருக்கேன். கூடவே ஆறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்து இதை ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கூடவே மூணு போல் மீடியம் சைஸ் கேரட் எடுத்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வதங்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கேரட் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா குக் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க, ரொம்ப பொன்னிறமாக வதக்கிட வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் மூணு போல் பழுத்த தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கொத்து போல் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சு இதை நல்லா வதக்கி விட்டிங்கன்னா தக்காளி எல்லாம் நல்லா குழைவாக வதங்கி வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். அப்போ தான் சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டுமே நல்லா வெந்திருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே இதில் கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால டைஜஷனுக்காக பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்து ரொம்ப தண்ணியாகவும் அரைச்சிடக்கூடாது. இந்த பதத்துக்கு அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க.
இப்போ சட்னி எல்லாத்தையும் பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியவும் இதில் சேர்த்துக்கங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கங்க. சட்னி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. பக்குவமாக இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி தோசையோடு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு சட்னியை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்பயும் போல் நம்ம சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். நான் சூடான எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு தாளிச்சிட்டு அதை சட்னியோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தியோட கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் தேங்காய் சட்னி, கார சட்னின்னு செஞ்சு வீட்டில் இருக்கவங்கள போர் அடிக்காமல் ஒரு முறை இந்த மாதிரி கருப்புளுந்தையும் கேரட்டையும் வச்சு சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி இட்லி தோசையே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஹெல்த்தியான ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.